வணக்கம். News18 Tamil Nadu செய்திகளை வழங்குவது நான் மோனிஷா சிவமுருகன். தொடர்ந்து தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டுக்கான நாட்டின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் சென்னை IIT ஒட்டுமொத்த பிரிவில் முதலிடம் பிடித்து அசத்தல். பெங்களூரு இந்திய அறிவியல் நிறுவனம் இரண்டாவது இடத்தையும் மும்பை IIT மூன்றாவது இடத்தையும் பிடித்த நிலையில் டெல்லி எய்ம்ஸ்க்கு ஏழாவது இடம். சிறந்த மாநில பல்கலைக்கழகங்களுக்கான தரவரிசை பட்டியலில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடம். மத்திய அரசின் பட்டியலில் கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் எட்டாவது இடத்தை பிடித்தது. நாட்டின் சிறந்த கல்லூரிகளின் பட்டியலில் கோவை PSGR Krishnambal கல்லூரிக்கு ஏழாம் இடம். சென்னை லயோலா கல்லூரி எட்டாம் இடத்தை பிடித்தது. சிறந்த மருத்துவக் கல்லூரிக்கான பட்டியலில் டெல்லி எய்ம்ஸ்க்கு முதலிடம். வேலூர் CMC மூன்றாவது இடத்தையும் புதுச்சேரி ஜிப்மர் ஐந்தாவது இடத்தையும் பிடித்தது. செந்தில் பாலாஜி வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கப் போவதில்லை என்பதே உண்மை என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைப்பு. சென்னை கடற்கரை தாம்பரம் தடத்தில் 55 மின்ரயில் சேவைகள் ரத்தானது 18ஆம் தேதி வரை தொடரும். விழுப்புரம் தாம்பரம் மின்ரயில் சேவையும் 4 நாட்களுக்கு ரத்து என தெற்கு ரயில்வே அறிவிப்பு. புதுச்சேரியில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு மழைக்காலத்தில் 1000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும். சட்டப்பேரவையில் வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் அறிவிப்பு. ஆகஸ்ட் 18 நடைபெறும் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறார் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங். EPS, Annamalai, Rajini, Kamal உள்ளிட்டோருக்கும் அழைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் புகுந்த மழைநீர். ஆட்சியர் KM Sarayu உள்ளிட்டோர் ஆய்வு. வேலூரில் கனமழையால் சாலைகளில் பெருக்கெடுத்த வெள்ளம். காட்பாடி அருகே வீடுகளுக்குள் புகுந்த மழைநீரால் எலக்ட்ரானிக் பொருட்கள் சேதம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் கனமழை. கமண்டல நாகநதியில் வெள்ளப்பெருக்கு. கோவை, நீலகிரிக்கு இன்று முதல் 3 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட். ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 17 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையின் சில பகுதிகளில் 48 மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. வெப்பநிலை இயல்பை ஒட்டியே இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நெல்லை நகர் பகுதிகளில் காற்றுடன் கனமழை. வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. செபி தலைவர் மீது குற்றம் சாட்டும் ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கும் காங்கிரசுக்கும் தொடர்பு என பாஜக குற்றச்சாட்டு. மோடி வெறுப்பு இந்தியா மீதான வெறுப்பாக மாறியுள்ளதாக ரவிசங்கர் பிரசாத் சாடல். புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி மாநகராட்சிகள் தொடக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். திருச்சி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு 500க்கும் மேற்பட்டோர் போராட்டம். அதவத்தூர், மணிகண்டம் பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு. வயநாடு நிலச்சரிவு பாதிப்புக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் 15 லட்சம் ரூபாய் நிதி. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை சந்தித்து வழங்கினார் திருமாவளவன். கரூர் மாவட்டம் பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜகோபால் கைது. வீடு கட்ட அனுமதி வழங்க 17,500 ரூபாய் லஞ்சம் பெற்றபோது பிடிபட்டார். கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் வீட்டுக்குள் புகுந்து திருட முயற்சி. வடமாநில கொள்ளையர்களை பிடித்த பொதுமக்கள். சினிமாவில் உள்ள தெளிவோடும் உழைப்போடும் அரசியலில் பயணிக்க வேண்டும். விஜய்க்கு கனிமொழி அட்வைஸ்.
மிகப்பெரிய நட்சத்திரமாக வருவதற்கு அதற்கான உழைப்பு, அதற்கான பாதை எல்லாமே அவருக்கு தெளிவாக புரிந்ததால் தான் அதை செய்ய முடிஞ்சிருக்கு. அதனால் அதே தெளிவோடும் அதே உழைப்போடும் அவர் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும்.
தங்கலான் படத்தை வெளியிடும் முன்பாக 1 கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கு ஆணை. அர்ஜுன்லால் சுந்தர்தாஸ் என்பவரிடம் கடன் பெற்ற வழக்கில் உயர்நீதிமன்றம் ஆணை. ஆணவ கொலைகளை ஊக்குவிக்கும் வகையில் பேசிய நடிகர் ரஞ்சித் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு புகார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் ஜாஃபர் சாதிக்கிற்கு ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் தரவரிசை பட்டியல் இந்திய அணி முதலிடம் பிடித்து அபாரம். நாட்டின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் சென்னை IIT முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளது. இதுபோல் மாநில பல்கலைக்கழகங்களின் வரிசையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடத்தை பிடித்து தலை நிமிர்ந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களை மத்திய அரசின் தேசிய தரவரிசை நிறுவனம் வெளியிட்டு வருகிறது. அந்த வரிசையில் 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த கல்வி நிறுவனங்களை வகைப்படுத்தி சிறந்த பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஒட்டுமொத்த கல்வி நிறுவன பிரிவில் சென்னை IIT நாட்டிலேயே முதலிடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. இரண்டாம் இடத்தில் பெங்களூரு இந்திய அறிவியல் நிறுவனமும், மூன்றாம் நான்காம் இடங்களை மும்பை, டெல்லி IITகளும் பிடித்துள்ளன. இதுபோல் ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கான தேசிய பட்டியலிலும் IIT Chennai இரண்டாம் இடத்தில் உள்ளது. பெங்களூருவில் உள்ள தேசிய அறிவியல் நிறுவனம் முதலிடத்தை பிடித்துள்ளது. மாநில பல்கலைக்கழகங்களை பொறுத்தவரை சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் நாட்டிலேயே முதலிடத்தை பிடித்து சாதனை புரிந்துள்ளது. இப்பிரிவில் கோவை பாரதியார் பல்கலைக்கழகம் 8ஆம் இடத்தை பிடித்துள்ளது. இதுபோல் கல்லூரிகளை பொறுத்தவரை கோவை PSGR Krishnambal கல்லூரி 7ஆம் இடத்தையும் சென்னை லயோலா கல்லூரி 8வது இடத்தையும் பிடித்துள்ளன. நாட்டிலேயே முதலிடத்தை பிடித்த இந்து கல்லூரி உள்பட 6 டெல்லி கல்லூரிகள் முதல் 10 இடங்களை பிடித்துள்ளன. மருத்துவக் கல்வி நிறுவனங்களை பொறுத்தவரை டெல்லி எய்ம்ஸ் முதலிடத்தை பிடித்துள்ளது. வேலூர் CMC கல்லூரி 3ஆம் இடத்திலும் புதுச்சேரி ஜிப்மர் 5ஆம் இடத்தையும் பிடித்து அசத்தியுள்ளன. இதுபோல் பல் மருத்துவ கல்லூரிகளுக்கான பிரிவில் சென்னை சவிதா பல் மருத்துவக் கல்லூரி நாட்டில் முதலிடத்தை பிடித்துள்ளது. பொறியியல் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலில் திருச்சி NIT 9வது இடத்தை பிடித்துள்ளது.
திருநெல்வேலியில் சூறைக்காற்றுடன் பெய்த மழையின் காரணமாக சாலையில் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சிவமணி. வணக்கம் சிவமணி, தற்போது அங்கு மழையின் நிலவரம் எப்படி உள்ளது? ஆங்காங்கே மரங்கள் விழுந்திருக்கின்றன, அதை அகற்றும் நடவடிக்கைகள் எப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, திருநெல்வேலி மாநகரத்துல கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு முன்பு வரை கனமழை பெய்தது. மாநகரின் முக்கிய பகுதிகளான திருநெல்வேலி டவுன், சந்திப்பு, ஸ்ரீபுரம், கொக்கிரகுளம், வண்ணாரப்பேட்டை, பாளையங்கோட்டையின் சில பகுதிகள் என பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இந்த மழை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. இதன் காரணமாக பல்வேறு இடங்கள்ல காற்றினுடைய வேகம் அதிகமாக இருந்தது. திருநெல்வேலி நகர்ப்பகுதிக்குள் குற்றாலத்திலிருந்து குற்றாலம், தென்காசி, கடையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திருநெல்வேலி நகர்ப்பகுதிக்குள் வரக்கூடிய நயினார்குளம் சாலையில இருந்த ஒரு பழைய மரம், அந்த கொடுக்காப்புளி மரம் அப்படிங்கிற அந்த மரம் வந்து சாலையில் முறிந்து விழுந்திருக்கிறது. வேரோடு அந்த சாலையில் சாய்ந்து அந்த மரம் விழுந்ததன் காரணமாக அந்த பகுதியில போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பகுதி வழியாக வரக்கூடிய வாகனங்கள் மாற்றுப்பாதையில திருப்பி விடப்பட்டிருக்கிறது. பிரதான சாலையாக இருக்கக்கூடிய அந்த சாலையில எப்போதும் போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில கனமழை பெய்ததன் காரணமாக அந்த நேரத்துல மரம் முறிந்து விழக்கூடிய அந்த சமயத்துல யாரும் பயணிக்கவில்லை. இதன் காரணமாக அவர்கள் யாருக்கும் காயம், நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தற்போது அந்த மரத்தை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பேட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தீயணைப்பு துறையினர் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவர்கள் துரதிருஷ்டவசமாக அவர்கள் கொண்டு வந்த அந்த மரம் அறுக்கும் இயந்திரம் செயல்படவில்லை. மாநகராட்சி சார்பில் 2 மரம் அறுக்கும் இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த இயந்திரங்களும் பழுதடைந்த நிலையில இருந்தனால தற்போது வேறு பகுதிகளிலிருந்து மரம் அறுக்கும் இயந்திரம் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தற்காலிகமாக மனித சக்தியில், அதாவது அரிவாள், கோடாரி கொண்டு மனிதர்களாக வெட்டி அதை அப்புறப்படுத்தும் பணி அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி மாநகரத்தினுடைய மேயர் ராமகிருஷ்ணன் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து உடனடியாக மரத்தை அப்புறப்படுத்தும் நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறார். அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து வருகிறார்கள். விரைவாக அந்த மரத்தை அப்புறப்படுத்தும் பணி அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. மோனிஷா,
விவரங்களுக்கு நன்றி சிவமணி.